நாம பேசுறத பள்ளிக்கூட பிள்ளைகள் கேட்டா ஆசிரியர்கள் சொல்றதை கேட்பாங்களா, இல்ல நீங்க பேசுறதை கேட்பாங்களா அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தர் கேட்டாராம். அவர் எப்படின்னா, ஆக நீங்க தான் படிக்கிறீங்களா, எந்த ஊர்ல படிக்கிறீங்க, எட்டு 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 எத்தனாவது படிக்கிறீங்க, பெத்த புள்ள படிக்குதுன்னு அந்த அம்மா சொல்லுது. அது கூட தெரியாத ஒரு தத்தியை தலைமையேற்று நின்னுகிட்டு நாங்க பேசுறத பள்ளிக்கூட பிள்ளைகள் கேட்டா உங்களுக்கு என்ன வைத்தெரிச்சல்? சரி பேசுவோம். இந்த பள்ளிக்கூடத்துல கழிப்பறை சரியா இருக்குதா? ஆசிரியர் பணி நியமனம் சரியா இருக்குதா? அந்த ஆசிரியர், எந்த ஆசிரியருடைய குரல் அந்த குழந்தைகளுக்கு கேட்கணும்னு பேசின எங்க அண்ணன், அந்த ஆசிரியர்களுக்கு உதவித்தொகை கேட்டு அவங்க போராடினாங்களே, அந்த ஆசிரியர்கள் பணி நியமனம் கேட்டு போராடினாங்களே, அன்னைக்கு எந்த பொந்துக்குள்ள போய் மயிரை கொடுங்க போனீங்க மிஸ்டர்? அன்னைக்கு ஆசிரியர்களுக்காக வந்து நின்றுக்க வேண்டியதானே? இன்னைக்கு பள்ளி மாணவர்களுக்காக பேசக்கூடிய நீங்கள் அந்த பள்ளி மாணவர்களுக்கு எதிராக நீட்டுங்கிற பரீட்சை வந்துருச்சு, நாங்க பாருங்க கையெழுத்த வாங்கி நாங்க அப்படியே அறுத்து தள்ளி வந்தோம். Udhayanidhi stalin 50 லட்சம் கையெழுத்த வாங்கினாரு, எங்க போச்சு அந்த கையெழுத்து? அதை எங்க குப்பை போட்டு வந்தீங்க இளைஞரணி மாநாட்டுல? அந்த மாணவர்கள் வாழ்க்கை தரம் குறித்து உங்களுக்கு என்ன சிந்தனை இருக்கு? மாணவர்கள் குறித்து பேசுறதுக்கு உங்களுக்கு என்னங்க ஐயா தகுதி இருக்கு? பேசக்கூடாதான் திமுகவை. நாங்களும் பாக்குறோம், எங்க போனாலும் ஒரு சந்துக்கு அங்கங்க உட்கார்ந்துக்கிட்டு, ஒரு குடிசையை போட்டு உட்காந்துக்கிட்டு, ஒரு சாமியான பந்தல போட்டு உட்காந்துக்கிட்டு அங்க உட்காந்து பேசுறது. எதுக்கு இங்க வந்து ஓட்டு கேக்குறீங்க? ஏன் எங்க மக்கள்கிட்ட தானே கேக்குறோம். நீ நோட்டு கொடுக்கறது பிரச்சனையா இருக்குதா நாங்க ஓட்டு கேட்க வர்றது? உனக்கு என்ன சிக்கல்? அதுதான் நாங்க கேட்கிறோம். விக்கிரவாண்டி தொகுதியில இடைத்தேர்தல் யாருனால? உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் மரியாதைக்குரிய ஐயா புகழேந்தி அவர்கள் இறந்து போயிட்டாரு, அதுக்காக இடைத்தேர்தல். நாங்களும் தான் சொன்னோம், எங்க அண்ணன் கௌதம் சிகாமணியை ஒரு தடவை நிறுத்திருங்க அப்படின்னோம். ஏன் கௌதம் சிகாமணியை நிறுத்த மாட்டேங்கிறீங்க? பொன்முடி ஐயா பையனுடைய உயிர் மட்டும் நல்ல தங்கத்துல செஞ்சிருக்குது, எங்க அண்ணன் அன்னியூர் சிவாவுடைய உயிர் வந்து நான் மயிர்ல செஞ்சிருக்குதா? ஏன் அவரை நிறுத்துறீங்க? இடைத்தேர்தல் வந்துடும், நீங்க வேணா பாருங்க, திமுக வெற்றி பெற்றால் மறுபடியும் விக்கிரவாண்டிக்கு இடைத்தேர்தல் வரத்தான் போகுது. நீங்க நாம் தமிழரை தவிர எந்த கட்சிக்கு வாக்களிச்சு இங்க விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில ஜெயிச்சாலும் இடைத்தேர்தல் வரும். அப்படி இல்ல நாம் தமிழர் கட்சி ஜெயிச்சு உள்ள போச்சுன்னா என்ன தெரியுமா ஆகும்? அடுத்து ஒரு வருஷத்துக்குள்ள பொது தேர்தலே வந்துடும். ஏன்னா ஐயா கிளம்பிடுவாரு. எதுக்குப்பா நமக்கு வம்பு அப்படின்னு. என்ன செஞ்சிருக்கீங்க இந்த 3 ஆண்டு காலத்துல? இந்த திமுக செய்த ஒரு சாதனை. நீங்க ஓட்டு கேட்க இங்கேயே வர்றீங்க, அங்கேயே வர்றீங்க, இவ்வளவு பேசுறீங்கல்ல, நீங்க யோக்கியவான் மாதிரி. நாங்க காசு கொடுத்ததை நீ பாத்தியா? ஒரு அண்ணன் கேட்டாரு முந்தா நாள் சண்டையில, நாங்க காசு கொடுத்ததை நீ பாத்தியா? நீ அவ்வளவு யோக்கியன்னா வேட்டியை போட்டு தாண்டா. டேய், திமுக எல்லாம் வரிசையா கருணாநிதி கூட தாண்ட முடியாது, கருணாநிதி கூட வேட்டி கூட தாண்ட மாட்டாரு. அந்த இந்த படத்துல இவரு என்ன ரஜினி முருகன் படத்துல ஒரு ஐயா ஒருத்தர் நம்ம தவசி ஐயா போடுவார்ல, வேட்டியை போட்டு தாண்டா பார்ப்போம். டேய் நீ இல்ல ஊர்ல ஒரு பையன் தாண்ட முடியாது. அந்த மாதிரி ஐயா கலைஞர் கருணாநிதியை தாண்ட முடியாது. நான் சொன்னது காசு கொடுக்கறது, நீங்க வேற ஏதாவது நினைச்சா நான் பொறுப்பு கிடையாது. அப்படி நீங்க யோக்கிய சிகாமணிகள் ஓட்டு கேட்டு வரீங்க. 3 ஆண்டு கால ஆட்சியினுடைய அவலங்கள் அதை சொல்லுங்க. நீங்க செஞ்ச சாதனை 1000 ரூபாய் இல்லத்தரசிகளுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க, சொல்ல முடியுமா உன்னால? பாதி பேருக்கு கொடுத்த 2 கோடி மக்கள் இருக்கிறாங்க இல்லத்தரசிகள், 1 கோடி பேருக்கு கொடுத்துட்டு சாதனைன்னு பட்டியல் போட்டு தெரியுறீங்க. வேற என்ன சாதனை? கள்ளச்சாராய சாவுக்கு 10 லட்சம் கொடுத்துருக்கீங்க, அது ஒண்ணுதான் நீங்க கொடுத்த மிகப்பெரிய சாதனை. ஏன்னா கள்ளச்சாராய மாடல்னு இவங்களுக்கு சொன்னா கோபம் வருது. கள்ளச்சாராயத்தை வித்தது யாரு? கண்ணு குட்டின்னு ஒருத்தர். அதை கேள்விப்படும் போது, அந்த பேரை கேள்விப்படும் போது எனக்கு ஒண்ணு தோணுச்சு. ஐயா ஸ்டாலின் ஒரு தடவை தேர்தல் பரப்புரையப்ப அந்த ஷேக் அலாவுதீனுக்கு பேர் வச்சார்ல ஜெயக்கடான்னு, கண்ணு குட்டின்னு பேர் இருக்கும்போது ஜெயக்கடான்னு ஒரு பேர் இருக்காதா? எனக்கு அப்பதான் தோணுச்சு, இவங்க முழுக்க அப்படித்தான் இருப்பாங்க போல இருக்கு. கண்ணு குட்டின்னு பேர் வச்சு கள்ளச்சாராயம் வித்த இந்த கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு நீங்கள் ஓட்டு போட்டு அதிகாரத்துக்கு அனுப்ப போறீங்களா? டாஸ்மாக் கடையை இழுத்து மூடுவேன்னு சொல்லி 2016 தேர்தல் அறிக்கையில இதே திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிச்சு. 2021 தேர்தல் அறிக்கையில இது இல்ல. ஏன்னா சாராயம் இல்லைன்னா, சாராயத்தை விற்க முடியலன்னா இவங்களால ஆட்சி நடத்த முடியாது. அப்படி இந்த ஆட்சியை தூக்கி நிறுத்துகின்ற அந்த குடிமகன்களுக்கு, அது குடிமகன் சொன்னா கூட கோச்சுப்பாங்க, மது பிரியர்களுக்கு இந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் ஒரு நல்ல சாராயத்தை கொடுக்க முடியல. அதுதான் அண்ணன் இவரு சொன்னார்ல, ஜெயசீலன் சொன்னார்ல, ஐயா துரைமுருகன் ஒத்துக்கிட்டார்ல, அந்த சரக்குல கிக்கு இல்லைங்க. உனக்கு கிக்கு கிக்குன்னு உனக்கு ஓட்டு போட்ட அவர்களுக்கு, அந்த குடிமகன்களுக்கு உன்னால ஒரு சரக்கு கூட கொடுக்க முடியல. நீ எப்படி இங்க நல்லாட்சி கொடுப்ப? அதனால இந்த முறை மாற்றி வாக்களிங்க. உங்களை ஏமாத்துவான், பால் அடிச்சு சத்தியம் வாங்குவான், கடைசியில நமக்கு பால் ஊத்திட்டு போயிருவான். பணம் கொடுப்பான், கடைசியில நம்மள பாடையில ஏத்திடுவான். காலில் விழுந்து ஓட்டு கேட்பான், உங்களை காலை வாரிடுவான். உங்க வீட்டு வாசல்ல வந்து துணி துவச்சு கொடுப்பான், உங்க துயரத்துக்கு வரமாட்டான், பாத்திரத்தை விலைக்கு கொடுப்பான். ஆனால் நீங்கள் படும் பாட்டை அவன் கொஞ்சம் கூட பார்த்து ஏற எடுத்து பார்க்க மாட்டான். அதனால இந்த தமிழ்நாட்டு மக்கள் பொது தேர்தலுக்கு நீங்க தயாராயிட்டீங்கன்னா சின்ன பிள்ளைங்க வர்றாங்க, அவங்க ஏறி அடிக்கட்டும். ஸ்டாலின் விக்க கலட்டுற ஒரே வேலையை செய்யக்கூடியது நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தானே. ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்க. சட்டமன்றத்துக்குள்ள கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. 10.5% இடஒதுக்கீடு பேசினாங்களா சட்டமன்றத்துல? வாயை மூடி அமைதியா இருக்கிறாங்க. 10.5% இடஒதுக்கீடு இல்ல, எல்லா சாதிகளையும் என்ன, எல்லா சாதிக்கும் உரிய இடஒதுக்கீட்டை கொடு அப்படின்றதுதான் நாம் தமிழர் கட்சியோட கோட்பாடு. அதை சட்டமன்றத்துக்குள்ள பேசுறதுக்கு நீங்க வேற யாருக்கும் ஓட்டு போட்டு எந்த பிரயோஜனமும் இல்ல. அண்ணன் அன்னியூர் சிவா கூட எங்களுக்கு சொல்லியிருக்காரு. நேத்து எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, அவங்க சின்ன பசங்கடா, அவங்க மண்ணுக்கான போராளிகள்டா, அவங்க வளர்ந்து வரட்டும்டா, அவங்களுக்கு எனக்கு எந்த பகையும் இல்லைன்னு அன்னியூர் சிவா எங்களை ஆதரிச்சிருக்காரு. அப்படி அன்னியூர் சிவா அவர்கள், அவங்க ஸ்டாலின் வந்து ஆசி பெற்ற வேட்பாளரா இருக்கலாம், கருணாநிதியுடைய ஆசி பெற்ற வேட்பாளரா இருக்கலாம், அந்த வேட்பாளரே எங்க வேட்பாளருக்கு தான் ஓட்டு கேட்க சொல்லியிருக்கிறாரு. வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
ஏன் இந்த கிராமத்துல மக்கள் இல்லையா? அந்த மக்கள் எல்லாம் எங்கே போனார்கள்? ஏன் அவங்க எல்லாம் வந்து இங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேச வருகிறார். தமிழகம் முழுவதும் அவருடைய பேச்சை கேட்பதற்கு தமிழர்கள் அலை அலையாக திரண்டு நிற்கிறார்கள். அப்படியான ஒரு பெரும் வாய்ப்பு இந்த ஒரத்தூர் கிராமத்துக்கு கிடைத்திருக்கிறது. இந்த பொதுக்கூட்டத்தை கேட்பதற்கு வரவில்லை. காரணம் என்ன அப்படின்னா, எல்லாரையும் திமுக காரர்கள் கூட்டிட்டு போயிட்டாங்க, பட்டியல கொண்டே அடைச்சிட்டாங்க. நாம் வாக்கு கேட்பது அவர்களிடம் இருக்கக்கூடாது என்பதற்காக இன்னைக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, தொடர்ச்சியாக நாம் எல்லா எந்தெந்த ஊருக்கு போய் வாக்கு கேட்கறதுக்காக போனோமோ எந்த ஊர்லயும் யாரும் இல்லை. இவர்கள் கூட்டி கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சுக்கிறாங்க.
ஈரோடு கிழக்குல வச்சிருந்தது மாதிரி வச்சுக்கிறாங்க. அங்க போய் அந்த இடத்தில் மக்கள் எங்கு திரண்டு இருக்கிறார்களோ அங்க போய் நம்ம வாக்கு கேட்டால் நம்மளை மிரட்டி பார்த்தார்கள். நீங்க வந்து வாக்கு கேட்க கூடாது என்று சொன்னார்கள். அதையும் தாண்டி அதையும் மீறி நாம் இந்த தொகுதியில மூலை முடுக்கெல்லாம் சென்று வீடுகள்ல கிராமங்கள்ல, ஒரு கிராமத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்தம் 10 பேர் தான் இருக்கான், மீதெல்லாம் யாருமே இருக்கிறது இல்ல. அந்த 10 பேரிடமாவது நாம் வாக்கு கேட்க வேண்டும் என்று சொல்லி ஓடி ஓடி ஒவ்வொரு வீடா பார்த்து பார்த்து திறந்திருக்கிற வீட்டை அக்கா அம்மா யாராவது இந்த வீட்டுல இருக்கிறீங்களான்னு கதறி கேட்டு அவர்களிடம் வாக்கு கேட்டு நாம் வந்திருக்கிறோம். இப்ப வர்ற வழியில 100 நாள் வேலை பார்த்துட்டு பெண்கள் உட்கார்ந்திருக்காங்க. அவர்களிடம் சென்று நான் கேட்கின்றேன். அந்த பெண்கள் சொல்லுகிறார்கள், திமுக முத நாள் ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாங்க, இப்போ ஒரு 1000 ரூபாய், இன்னைக்கு நேத்து ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாங்க, இன்னைக்கு பணம் கொடுப்பாங்களோ என்னவோ தெரியல, கிஃப்ட் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு. பணம் கொடுப்பது பிழை அப்படின்னா அதை வாங்குவது தவறு என்கிற குற்ற உணர்ச்சி எதுவும் இல்லாமல் ஓப்பனா பேசுறாங்க. நம்ம தம்பிங்க வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அங்க உட்கார்ந்து இருக்கிற பெண்கள் எல்லாம் ஓப்பனா சொல்றாங்க, முந்தா நாள் 1000 ரூபாய் கொடுத்தாங்க, நேத்து ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாங்க, இன்னைக்கு ஏதோ கிஃப்ட் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சாதாரணமா யதார்த்தமா எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் பகிர்ந்து கொள்கின்ற அளவுக்கு தேர்தல் களத்தை திராவிட முன்னேற்ற கழகம் இழிவுபடுத்தி தேர்தல் என்பது குடுக்கல் வாங்கல் பிரச்சனை மாதிரி மாத்தி வச்சிருக்கிறாங்க. என் அன்பான உறவுகளை, சனாதனத்தை பத்தி பேசுறாங்க. நேத்து எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் நேத்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணத்துக்கு போயிட்டு வந்தார். இந்த தொகுதி படையாட்சிகளும் பறையர்களும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தொகுதி. சனாதனத்தை பற்றி சின்னவர் பேசுகிறார். நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற வரை சனாதனத்தை நாங்கள் நுழைய விட மாட்டோம் என்கிறார்கள். ஆம்ஸ்ட்ராங் இறந்து போய்விட்டான். ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய பிரதிநிதி, தாழ்த்தப்பட்ட மக்களின் தலைவன், அவனுடைய மரணத்துக்கு யாரோ பாப்பான் செத்து போனதுக்கெல்லாம் ஓடுன கலைஞர் மு கருணாநிதியினுடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆம்ஸ்ட்ராங் இறந்ததுக்கு போகல. சரி, ஸ்டாலின் அவர்கள் போகல, அவங்க அமைச்சரவையில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணத்துக்கு சென்றார்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணத்துக்கு ஒரு எம்எல்ஏ போல ஒரு எம்பி போகல. அதெல்லாம் சரிதான். சமூக நீதி பேசுகின்ற கி வீரமணி, திராவிட இயக்கங்களில் இருப்பவர்கள் யாராவது சென்று அஞ்சலி செலுத்தினார்களா என்று கேட்டால் யாருமே போகல. சாமியார் செத்து போனா கூட ஓடுறாங்க, வரிசை கட்டிட்டு போறாங்க, வரிசை கட்டிட்டு போறாங்க. இந்த மக்கள், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சனாதனம் என்று பேசி, சாதி ஒழிப்பு என்று பேசி எப்படி இவர்கள் எல்லாம் நாடகம் ஆடுகிறார்கள் என்பதை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் ஆம்ஸ்ட்ராங்கின் மரணத்தை ஏன் புறக்கணிக்கிறது? நேற்றிலிருந்து, ஆம்ஸ்ட்ராங் இறந்ததிலிருந்து இணையதளங்களை பார்ப்பவர்களுக்கு புரிந்திருக்கும். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் பேசிய பேச்சுக்கள் அனைத்தும் அண்ணன் செந்தமிழன் சீமான் 15 ஆண்டு காலமாக இந்த தமிழ் நிலப்பரப்பிலே மேடை மேடையாக பேசுகின்ற கருத்துக்களை ஆம்ஸ்ட்ராங் மேடையில பேசியிருக்கிறான். அதனாலதான் இந்த திராவிட சக்திகள் ஒட்டுமொத்தமாக புறக்கணித்திருக்கிறார்கள் என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது என் அன்பான உறவுகளை. அதனால நான் இன்னைக்கு இங்க கூடியிருக்கிற நம்ம சொந்தங்கள்ட்ட தான், ஏன்னா வாக்காளர்கள் யாருமே இங்க கிடையாது, ஓட்டு கேட்கறவங்க யாரும் கிடையாது. இங்க வந்து சண்டை போடுறாங்கல்ல, அவங்களுக்கு நாங்க சொல்லிக்கிறோம், நாங்க இங்க பேசுற பேச்சு, எங்கள் அண்ணன் பேசுற பேச்சு எங்கள் வேட்பாளர் வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக இல்லை, இது 2026க்கான ஒத்திகை களமாகத்தான் இந்த விக்கிரவாண்டி தொகுதியை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். இது ஒரு ஒத்திகை களம். இந்த களத்துல நாங்கள் பயின்றவற்றை 2026 நிறைவேற்றி காட்டுவோம். காசு கொடுக்க எவனாவது இனி மக்களிடையே வந்தால் கொடுக்க வந்த இடத்திலேயே விரட்டி அடிக்கின்ற பயிற்சியை நாங்கள் பெற்று அடுத்த தேர்தலில் நீ காசு கொடுத்து பாரா, திமுக காரன் சொந்த ஊர்க்காரனா இருந்தாலும் அடிச்சு விரட்டுவோம் என்று கூறி நாம் தமிழர்.
படிக்கப்பட்டிருக்கிறேன். அண்ணன் செந்தமிழன் சீமான் சொன்னதுதான் உங்கள் முன்னாடி சொன்னார். நீங்கள் வென்று விடலாம், ஜனநாயகத்தை குழி தோண்டி பெற்று அறத்தை புதைத்து காசு கொடுத்து மாய்மாலம் பேசி ஏமாற்றி மகிழ்வித்தை காட்டி மக்களை கடத்தி அவர்கள் வாக்குகளை விலைக்கு வாங்கி விடலாம். ஆனால் நீங்கள் ஜனநாயகத்தின் முன்பாக தோற்று போனவர்கள், சமூக நீதிக்கு போன முன்பாக தோற்று போனவர்கள், அறத்தின் முன்பாக தோற்று போனவர்கள், மாண்புக்கு முன்பால் தோற்று போனவர்கள் என்கின்ற பழியை நீங்கள் சுமக்க வேண்டிய காலம் நிச்சயமாக வரலாற்றிலே பதிவு செய்யப்படும். ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். 1997 ஊராட்சி மன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மேலூர், மதுரை மாவட்டம் மேலூர் கிராமத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முருகேசனும் அவருடைய தோழர்களும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த தோழர்கள் 6 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த 6 பேருடைய அது அவன் திமுக காரன், கொன்றவன் திமுக காரன், கொல்லப்பட்டவன் திமுக காரன். அதற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளும் நாங்கள் உள்ளிட்ட சாதி ஒழிப்பு ஐக்கிய முன்னணி என்கின்ற கூட்டமைப்பின் சார்பாக நியாயம் வேண்டி நீதி வேண்டி தமிழகம் முழுக்க ஆர்ப்பாட்டங்களை போராட்டங்களை நடத்தினோம், கட்டமைத்தோம். வட மாவட்டங்களில் ஆதித்தமிழ் விடுதலை இயக்கம் முன்னின்று அந்த போராட்டத்தை கட்டமைத்தது. இந்த நியாயத்தை கேட்டதற்காக மாண்புமிகு காலம் சென்ற கருணாநிதி அவர்களால் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே நான் சிறைப்பட்ட நாள் இந்த நாள். இந்த வரலாற்று நினைவோடு உங்களோடு பேசுவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன் இந்த ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும், ஏன் புறக்கணிக்கப்பட வேண்டும், ஏன் அபிநயா தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், உன் நண்பனை பற்றி சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேன் என்று சொல்வார்கள். 3 பேர் தான் பிரதானமாக களத்தில் இருக்கிறார். ஒன்று, பல்வேறு ஊழல்களையும் அயோக்கியத்தனங்களையும் மிக துணிச்சலாக கூச்சமின்றி செய்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம், அதோடு சேர்ந்த கூட்டணிகள். எப்படி புலிக்கு பயந்தவர்களா என் மீது படுத்துக் கொள் என்று சொல்வார்களோ அப்படி தங்களுடைய 3 ஆண்டு ஆட்சி காலத்திலே எதையும் நிறைவேற்றவில்லை என்பது அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. அநியாயம், அட்டூழியம், கரெக்ஷன், கலெக்ஷன், கமிஷன், கட்ட பஞ்சாயத்து என்று சொல்லுகின்ற வகையிலே, கிரிமினல் கிரைம் என்று சொல்லுகின்ற வகையிலே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு ஸ்டாலின் இங்கே வந்து கேட்பதற்கு, தேர்தல் களத்திலே வாக்கு கேட்பதற்கு கூச்சப்பட்டுக் கொண்டு அங்கே சென்னையில இருந்து கொண்டிருக்கிறார். சென்னையில இருந்தாலும் கூட ரங்கராஜ் பாண்டே என்கின்ற ஒரு பார்ப்பனுடைய தந்தை இறந்து போனதற்காக அஞ்சலி தெரிவித்ததற்கு சென்ற ஸ்டாலின் அவர்களுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வலசையினுடைய கதாநாயகனாக, பட்டியலின மக்களுடைய பாதுகாவலனாக, மக்கள் போராளியாக இருந்த ஆம்ஸ்ட்ராங் உன்னுடைய ஆட்சியிலே, உன்னுடைய காவல்துறை நிர்வாக தோல்வியினுடைய அடிப்படையிலே படுகொலை செய்யப்பட்ட, உளவுத்துறை தோல்வியிலே படுகொலை செய்யப்பட்ட உன்னுடைய கொளத்தூர் தொகுதியில் இருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையை இன்னைக்கு உலகமே கண்டு அஞ்சிக் கொண்டிருக்கிறது, நடுங்கிக் கொண்டிருக்கிறது, வருத்தப்பட்டிருக்கிறது, கண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கிறது. சென்னையிலே இன்றைக்கு சென்னை மட்டுமல்ல தமிழகம் முழுக்க மக்கள் வருத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஈஓ இரக்கமோ மனசாட்சி இல்லாத ஸ்டாலின் ஒரு இரங்கல் செல்வது கூட யோக்கியது இல்லை. ஆனால் இப்படிப்பட்டவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை தொடர்வதற்கு கொடுத்தால் 3 ஆண்டு காலத்தில் செய்யாத சாதனையை இருக்கக்கூடிய ஈராண்டு காலத்திலே என்ன செய்வார்கள் என்பதற்கான விடுக்கப்பட்ட அறைகூவல் தான் ஒன்று. இரண்டாவதாக, உன் நண்பனை பற்றி சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் என்று சொல்வது போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி வந்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் இன்னொரு பக்கம் நிற்கிறார். இவர்கள் எல்லோரும் ஆண்டு அனுபவித்தவர்கள், அரசியல் அதிகாரத்தை சுவைத்தவர்கள், மக்கள் நலனை மறந்தவர்கள். ஆனால் மக்களுக்காக ஓயாது இயங்கிக் கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய பிரதிநிதியாக நிறுத்தப்பட்டிருக்கின்ற செந்தமிழ் சீமானுடைய வேட்பாளர் அன்பு தங்கை அபிநயா அவர்கள் உங்கள் முன்பாக நிறுத்தியிருக்கிறோம். அவர் வெற்றி பெற்றால் ஒரு புதிய வரலாற்றை படைப்பார் என்ற உத்தரவாதத்தை தருவோம். அந்த சட்டமன்றத்தில் சென்றால் அவர் மட்டும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்க மாட்டார். அவருடைய பிரதிநிதியாக இங்கு இருக்கக்கூடிய அத்தனை நாம் தமிழ் உறவுகளும் உங்களுக்காக குரல் கொடுப்பார்கள் என்ற உத்தரவாதத்தை அளிக்கிறேன். அதனோடு எங்களையும் இணைத்துக் கொண்டு உங்களுக்காக களமாடுவதற்கு எப்போதும் உங்களோடு இருப்போம் என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.